ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. நிறைய பேர் வந்து என்னோடய சேனல் மேலே ட்ரஸ்ட் வச்சு இந்த பூஜை பொருட்கள் அண்டு பிராஸ் ஆர்டிகல்ஸ் வந்து, அதாவது யார் என்னன்னு தெரியாமலே வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ வாங்கினவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, அதை பற்றி என்கொயரி பண்ணவங்க எல்லாருமே, யாராக இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் போட்டு இந்த ப்ராடக்ட் என்ன விலைன்னு கூட கேட்டுட்டு அதோட அவங்க அதை பற்றி கேட்காமலே இருந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி இஷ்யூ கிடையாது. பட் அப்ரோச் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் கேட்குறது கூட வந்து ஒரு சின்ன அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஏன்னா நம்ம சேனலில் அந்த ப்ராடக்டை வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ரசித்து பார்த்துருப்பாங்க அப்படின்றது சில அந்த கமெண்ட்ஸோ இல்லை அந்த மெசேஜஸ் மூலியமோ நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவங்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து thank பண்ணணும் அப்படின்றது கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு 1 ஆர் 2 மெம்பர்ஸ் இல்லை 10ல் வந்து ஒரு 5 பேருக்கு வந்து, அதாவது 10 கூட இல்லை, ஒரு 100 பேரில் வந்து ஒரு 5 பேருக்கு வந்து ஒரு சின்ன ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துடுங்க. Because இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ்க்கு பின்னாடி எந்த அளவுக்கு வந்து ஒரு உமன் ஆண்டர்ப்ரெனூவராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மாம்ப்ரெனியூவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவான உழைப்பு இருக்கும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மோரோவர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து வருது அப்படின்னா அதே ப்ராடக்டில் டூப்ளிகேட்ஸ் வரும். ஈவன் சாரீஸு, ஜுவல்லரிஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவன் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதோடைய ரெப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பிராஸ் ஐட்டம்ஸ்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அதாவது அதோடைய கலர், அதோடைய குவாலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரைஸிங், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து எந்த இடத்துல இருந்து வருதோ அந்த இடத்துக்கு அந்த டிஸ்டன்ஸ்க்கான ப்ரைஸிங்கு, இது எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து புரிய மாட்டேங்கிறது. இன்னொன்று கேட்டிங்கன்னா வந்து அந்த ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் ஏற்கனவே அவங்க கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கிட்ட வந்து திரும்ப என்கொயரி பண்ணுவாங்க. சேம் திங் அதே தான் வந்து அதோடைய வெயிட் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா வெயிட், ஒரு விளக்கோடைய வெயிட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அதோடைய ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து எங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஓப்பனாகவே வந்து பிக்சர் ஸ்பெசிஃபிக்காக வந்து பிக்சரோடு சேர்த்து யூஸ்வலாக வந்து கேட்பாங்க, இது வந்து இங்கே எனக்கு இவ்வளோ ரேட்டில் கிடைக்கிது, உங்ககிட்ட இந்த ரேட்டுன்னு.
அவங்கக்கிட்டேயே அதுக்கு ஆன்சர் இருக்குது. அங்கே கிடைக்கும்போது ஏன் அவங்க வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணாமல் என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்றது என்னுடைய ஃபஸ்ட்டு கொஷினாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எனக்கும் சில ஐடியாஸ் சொல்லுங்கள் சிஸ்டர், எப்படி வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணுறது, வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணுறது. அது வந்து நம்ம தனியாக இன்னொரு சப்ஜெக்டில் பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி வந்து ப்ராடக்ட் நான் சோர்ஸ் பண்ணுவேனோ ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வந்து நான் அந்த ப்ராடக்டை வந்து டைரெக்டாக நானே தான் ஹேண்டில் பண்ணி நேரில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து எனக்கும் திருப்தியாக இருக்கும். அது வந்து கஸ்டமர் எண்ட் போய் சேர்கிற வரைக்கும் என்னோடய வேலையாக தான் இருக்கும். இது வரைக்கும் இதில் வந்து எனக்கு ஒர்க்கர்ஸோ பிஹைண்ட் the scenes வந்து வேறு யாரும் எனக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கல. நான் தான் செல்ஃபாக வந்து இதை கேரி ஓவர் பண்ணிகிட்ருக்கேன் ஸ்டில் now. அதனால் நம்பி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னுடைய ஷாப்பிங் ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய சைட்லேருந்து ஒரு கிஃப்ட்டு கண்டிப்பாக போகும். நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கிங் பண்ணுறதுலேருந்து வீட்டில் பார்க்குற எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு நம்மளால் ஏதாவது கொஞ்சம் நமக்கு ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் முடியும். அதுக்கு கொஞ்சம் டைம் நம்ம வந்து ஒதுக்கணும். அதுக்கான ஒர்க் வந்து நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு பிஸ்னஸ், ஸ்மால் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதை நான் இங்கே வந்து சொல்லிக்க விருப்பப்பட்டேன். பூஜை அறையில் கோமதி சக்கரமில் ஆரம்பித்து கிச்சனில் வந்து காஃபி ஃபில்டர் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட்ஸு, எந்த இம்பார்ட்டண்ட் ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இது வரைக்கும் நான் சேனலில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த காஃபியோட நான் இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து வந்து நான் எப்படி என்னுடைய ப்ராடக்ட்ஸை வந்து நான் ப்ரமோட் பண்ணுறேன், எப்படி வந்து நீங்களும் வந்து ஒரு வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற சின்ன சின்ன டிப்ஸோட கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ வந்து பேக் எண்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி நான் வந்து போய் சோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்றது. இது வந்து ஒரு நாளுக்கான வீடியோ தான் இது. பட் பல நாட்கள் வந்து ஒரு சின்ன ஐட்டமாக இருந்தாலும் கூட வந்து நான் டைரக்ட் பர்ச்சேஸ் தான் பண்ணி கஸ்டமர் எண்டுக்கு வந்து சென்ட் பண்ணுறது யூஸ்வலான திங். பட் ஒரே இடம் கிடையாது, அது டிஃப்ரெண்ட் பிளேசஸ்லேருந்து நம்ம வந்து சோர்ஸ் பண்ணுவோம். இதுதான் business. So thank you very much friends. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.